நம்ம சிவகார்த்திகேயனோட Madharasi படம் நாளை கழிச்சு செப்டம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தோட காம்போவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷான காம்போ. ஏன்னா வந்துட்டு அஜித் சாரா இருக்கட்டும், விஜய் சாரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு பிரேக் பாயிண்ட் வந்து கொடுத்த ஒரு இயக்குனர் அப்படின்னே சொல்லலாம். தீனா படமா இருக்கட்டும், துப்பாக்கி படமா இருக்கட்டும், ஒரு எவர் கிரீன் படம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இயக்குனர் இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்காரு. ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு இளம் ஹீரோ கூட ஜாயின் பண்றாரு. அந்த காலகட்டத்தில் எப்படி அஜித் சார் கூட ஜாயின் பண்ணாரோ அதே மாதிரி இப்போ வந்து எஸ்கே கூட ஜாயின் பண்றாரு. ஸோ கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அட்டம்ப்டா இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரெய்லரும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரெய்லர் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு படமா தான் இருக்கும் அப்படின்றத மாதிரி தோணுனாலும் இந்த படத்துக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா சூர்யா சாருக்கு ஒரு பெரிய பிரேக் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ சூர்யா சார் வந்துட்டு கஜினி படம் பண்ணி தான் அடுத்த கட்டத்துக்கு போனார். அதே மாதிரி அஜித் சார் அடுத்த கட்டத்துக்கு போனாரு தீனா படம் பண்ணி. அதே மாதிரி துப்பாக்கி படம் பண்ணும்போது தான் விஜய் சார் வந்துட்டு அடுத்த கட்டத்துல இருந்தாலும் இன்னொரு கட்டத்துக்கு தள்ளி போனார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு படமா இருக்கும் அப்படின்றது தோணினாலும் கூட இதுக்குள்ள வந்துட்டு ரெண்டு படங்களும் கலந்த ஒரு கலவை இருக்குமோ அப்படின்ற ஒரு பார்வை வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது தோணுச்சு. அதே மாதிரி ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா ஆடியோ லான்ச்ல எஸ்கே ஒரு விஷயம் பேசியிருப்பாரு. அதே மாதிரி இன்டர்வியூஸ்ல நிறைய ஏஆர் முருகதாசும் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த படம் எப்படிப்பட்ட ஒரு படமா இருக்கும் அப்படின்ற ஒரு தாட் வந்து நமக்குள்ள வந்தது. அதை பத்தி தான் பேச போறோம். படத்துல ஒன்லைன் அப்படின்றது எஸ்கே ஆடியோ லான்ச்ல இருந்து சொல்லியிருக்காரு, லவ்வுக்காக ஒரு ஹீரோ வந்துட்டு எந்த எக்ஸ்ட்ரீமும் போவான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் வந்துட்டு இந்த ரகு அப்படின்ற ஒரு கேரக்டர். லவ்வுக்காக எந்த அளவுக்கு போறான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ சொல்லிட்டு கதையை சொல்லிட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருப்பாரு. ஸோ கண்டிப்பா இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது லவ் இருக்கு, அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்காக இவர் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம்ல போறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட ஒன்லைன் இருக்க போகுது அப்படின்றது ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி இந்த படத்துல கஜினி படத்தோட ஷாயல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்க மாதிரி தான் இருக்கு. நீங்க கஜினி படத்துல பாத்தீங்க அப்படின்னா இவங்க அஸ்வின் வந்துட்டு ஒரு மாடலா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்துட்டு இறக்க குணம் இருக்கும். ஹெல்ப் பண்ண போய் வில்லன் கிட்ட மாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்களையும் கொண்டுருவாங்க, சூர்யாவும் கொண்டு வருவாங்க. சூர்யா வந்துட்டு ரிவெஞ்ச் எடுப்பாரு. அவருக்கு வந்துட்டு மென்டலா ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதோட வந்துட்டு அவர் எப்படி வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாரு, அவங்களை எப்படி கொன்னார் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த படம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, மேரேஜ் பண்ணிட்டாங்க என்னன்னு தெரியல, ஒரே வீட்டில தான் இருக்காங்க. பயங்கரமான ஒரு சின்சியரான லவ்வா இருக்கு. அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துல போய் வில்லன் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அவங்கள வந்து வில்லன் வந்து துரத்துறாங்க. ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட் வந்து நடக்குது. ஸோ அது வந்து படத்திலே காமிக்கிறாங்க. ஸோ அதுல இருந்து எஸ்கே வந்து எப்படி வந்துட்டு ருக்மணி வந்து காப்பாத்துறாங்க, அதாவது மாலதியை வந்து காப்பாத்துறாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த படம் வந்து போகுது. சரி, ஓகே, இப்படி ஒரு ட்ராக் போனாலும் துப்பாக்கி படமும் இதுக்குள்ள இருக்க மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இது எப்படி சொல்றோம் அப்படின்னா, துப்பாக்கி படத்துல ஒரு மிலிட்டரி ஆபீசரா வந்து விஜய் இருப்பாரு. பேர் வந்து பாத்தீங்கன்னா டெரரிஸ்டோட அட்டாக் வந்து நடக்கும். அதுல இருந்து வந்து கதை வந்து மூவ் ஆகும். அவங்களை எப்படி வந்து பிடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் துப்பாக்கி படம் போகும். கிட்டத்தட்ட இந்த படத்துலையும் பாத்தீங்க அப்படின்னா அந்த படத்துல நடிச்ச அதே வில்லன் தான். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வர்றது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த பக்கம் பிஜு மேனன் பாத்தீங்க அப்படின்னா அந்த துப்பாக்கியில நிறைய வந்து இல்லீகலா கொண்டு வர்றாங்க, அவங்கள பிடிச்சே ஆகணும்னு சொல்லி அவர் வந்து வர்றாரு. ஸோ அவர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிலிட்டரி ஆபீசர் மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து அவர் பிடிக்க போற மாதிரியான ஒரு இதுதான் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் எஸ்கே சூர்யாவோட கேரக்டர் அப்படியே வந்து பண்ற மாதிரி தோணுது, இந்த பக்கம் விஜய் சாரோட கேரக்டரை பிஜு மேனன் வந்து எடுத்து பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஃபுல் அண்ட் ஃபுல் பிஜு மேனனுக்கு வந்துட்டு ரொம்ப ஃபோக்கஸ்டா வந்துட்டு ரோல் இருக்கா அப்படின்றது தெரியல. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்கே தான் வந்து அவங்ககிட்ட மோதுற மாதிரி இருக்கும். இதுக்குள்ள வந்து இவங்க மாலதி, அதாவது ருக்மணி வசந்த் வந்து எப்படி வந்து உள்ள வந்தாங்க, வில்லன் வந்து ஏன் வந்து அவங்க தேடி வர்றாங்க, இவருக்கு என்னாச்சு, எஸ்கேவுக்கு என்னாச்சு, ஏன்னா ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட் நடக்கும்னு சொன்னோம் இல்லையா. ஸோ அந்த ஒரு பாம் பிளாஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு மென்டலா ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆயிருது அவருக்கு வந்துட்டு. ஏன்னா நீங்க ஓப்பனிங்லேயே பார்க்கும்போது அவருக்கு வந்து காதுல ரத்தம் வர்ற மாதிரி, அவர் வந்து அடிபட்டு கிடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எப்படி உள்ள போயிருப்பாங்க அப்படின்றது அஸ்வின் மாதிரி இவங்களுக்கும் ஒரு இறக்க குணம் இருக்கும், யாரையாவது காப்பாற்ற போயிருக்கலாம், இல்ல சமூக ஆர்வலராக இருக்கலாம், அவங்க பண்ற இல்லீகல் விஷயத்தை ஏதாவது வந்துட்டு அவங்க வந்து சொல்லியிருக்கலாம். ஸோ அதனால அவங்க துரத்துற மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா படத்தோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா, சாரி ட்ரெய்லரோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா, உன்னை போல பிறரை நேசி எல்லோரையும் உன் குடும்பமாக நினை, இதுதான் எல்லா ரிலீஜனும் சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பதான் ஒரு அடிபட்டும் கிடப்பாரு. ஸோ அப்படி இருக்கும்போது அப்படி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வந்துட்டு மியூசிக்ல கொஞ்சம் ஆர்வமா இருக்க மாதிரி இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி ஏதாவது வில்லனுக்கு அகெயின்ஸ்டா போலீஸ்ல வந்து ஏதாவது வந்து புகார் கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை வேற ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்கலாம். இவங்க லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து இவங்களை கொல்லணும் அப்படின்ற மாதிரி துரத்துறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்கும்போது Sivakarthikeyan அதுல வந்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்துட்டு சம்திங் ஏதோ ஒன்று நடக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்துட்டு மென்டலி ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அது என்ன ப்ராப்ளம்ன்றதை எக்ஸாக்டா வந்து கண்டுபிடிக்க முடியல. கஜினில எப்படி சூர்யாவுக்கு ஒரு ப்ராப்ளம் இருந்ததோ அதே மாதிரி இந்த படத்துல எஸ்கேக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றது மட்டும் கன்ஃபார்மா தெரியுது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இன்டர்வல் போர்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு ஐகானிக் இன்டர்வலா தான் வந்துட்டு விஜய் சார் படத்துக்கு ஒரு ஏஆர் முருகதாஸ் கொடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி I am waiting அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதே மாதிரி இதுல தொர்ரா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபோன் கால் வந்து பேசுறாரு. ஸோ அதுதான் இன்டர்வலா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அப்பதான் வந்துட்டு அவர் மெயின் வில்லன் வர்றாரு, அவர் தான் வந்து போன்ல பேசுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து தொர்ரா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் இன்டர்வல் போர்ஷனா இருக்க போது. அதே மாதிரி கிளைமேக்ஸ் போர்ஷன் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து துப்பாக்கி படத்துல வந்துட்டு கடைசியில வந்து அவங்க கடல்ல வந்து ஒரு நடந்ததோ போட்ல நடந்ததோ அதே மாதிரி இந்த படத்துலையும் போட்ல வந்து கிளைமேக்ஸ் போர்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ கண்டிப்பா கஜினி படமும் துப்பாக்கி படமும் கலந்த ஒரு கலவையாக தான் அந்த படம் இருக்க போகுது. ஆனா வந்துட்டு அந்த படத்தோட சாயல் வந்துட்டு ரொம்ப இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு வேற ஒரு விஷயத்தை இதுக்குள்ள பேசுறாங்க. படத்தோட கோர் பாயிண்ட் என்ன அப்படின்றது ட்ரெய்லர்ல வந்து ரிவீல் பண்ணல. ஓவராலா ஒன்லைன் மட்டும் தான் ரிவீல் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ள வேற ஒரு விஷயம், ஒரு எச்சரிக்கைன்னு சொல்லியிருக்காரு இல்லையா ஏஆர் முருகதாஸ் வந்து. ஸோ வேற ஒரு, அதாவது இனிமேல் நடக்க போற ஒரு விஷயத்த இப்போ நமக்கு அலர்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம் படத்துக்குள்ள இருக்கு. ஸோ அதை பத்தி பேசும்போது கண்டிப்பா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஜானரா தான் தெரியும். பட் இருந்தாலும் கஜினியில் இருக்கக்கூடிய லவ் போர்ஷனா இருக்கட்டும், ரிவெஞ்ச் எடுக்கிறதா இருக்கட்டும், இந்த பக்கம் டெரரிஸ்ட் அட்டாக் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், துப்பாக்கி படத்தில் இது எல்லாமே வந்து இதுக்குள்ள வருது. ஸோ அதனால வந்து விஜய் ரோல்ல வந்து விஜய் மேனனும் சூர்யா ரோல் வந்து எஸ்கேவும் நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது என்ன தோணுச்சு, இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறமா அடுத்த வீடியோஸ் போறதுக்கு மோட்டிவேஷன் இருக்கும். Thank you.